Hi Yogam viewers, எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்களா? ஓகே, நானும் ஹாப்பியா இருக்கேன். பணிவான வணக்கங்களோட சங்கீதா. நம்ம யோகம் சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்பதான் ரெகுலரா நான் சொல்ற ஹெல்த் டிப் எல்லாமே நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா kidney problem. மோஸ்ட்லி இப்போ வந்து sugar problem, kidney problem, heart problem, மூட்டு வலி ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் தான் ரொம்ப அதிகமாவே இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த kidney ப்ராப்ளம் வரதுக்கு ஏதாவது symptoms நமக்கு முன்னாடியே தெரியுமா? அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு kidney ப்ராப்ளம் இல்லாம நம்ம ரெக்டிஃபை பண்ணிக்க முடியும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மோஸ்ட்லி kidney ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு ஸ்டார்டிங், அதாவது பேசிக்கே என்ன அப்படின்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறது தாங்க. அதாவது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு நிறைய அவங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நிறைய டேப்லெட்ஸ், அதாவது மருந்து மாத்திரைகள் நம்ம நிறைய எடுத்துக்கிட்டு சுகரை வந்து ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறனால அது அப்படியே ஒரு நாளடைவில், அதாவது நாலஞ்சு வருஷம் அந்த மாதிரி எடுத்துக்கும் போதே நமக்கு வந்து kidney ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம என்ன நினைக்கிறோம், அப்ப நிறைய மருந்து மாத்திரைகள் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமா சுகர் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஹீமோகுளோபின் ஹெச்பி ஒன் சியை வந்து ஏழுக்கு கீழே வச்சுக்கலாம், அப்படியே சுகர் லெவல் எல்லாமே கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட சீக்கிரம் சாப்பிட்டு டேப்லெட் போட்டுக்கணும் சுகருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஆர்வமா தான் மருந்து மாத்திரைகள் சாப்பிடுறோமே தவிர, அதுவும் வந்துட்டு ரொம்ப five hundred M G, thousand M G இந்த மாதிரி ரொம்ப ஒரு பவரான மெடிசின்ஸ் எல்லாம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா சீக்கிரமா சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வந்துரும் அப்படின்னு. ஆனா நம்ம அப்படி டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறனால ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்லேயே kidney problems நம்மள ரொம்ப சிவியரா அட்டாக் பண்ணும் அப்படிங்கறத நம்ம வந்து யோசிக்காம இருக்கோம். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா kidney ப்ராப்ளம் வராம பாத்துக்கிறதுக்கு நமக்கு வந்து ஆல்ரெடியே ஏதாவது symptoms வருமா, நம்ம kidney ப்ராப்ளம்ஸை வந்து நமக்கு ஏதாவது அலர்ட் கொடுக்குமா அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க கூடியதுதான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரொம்ப ஈஸியான முறையில kidney ப்ராப்ளம் ஸ்டார்டிங் ஸ்டேஜை நம்மளால சூப்பரா கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போலாம் நிறைய டாக்டர்ஸே டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு என்ன சஜஸ்ட் பண்றாங்க அப்படின்னா, இந்த டைம் நான் கொஞ்சம் டோஸ் கம்மியாவே எழுதுறேங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மாத்திரைகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க, ஏன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸா நம்ம போயிட்டு இருக்கோம், ஸோ உங்களுக்கு வந்து kidney ப்ராப்ளம் வந்துடும் அப்படின்னு டாக்டர்ஸே இந்த மாதிரி சுகர் பேஷண்ட்ஸ் கிட்ட சொல்ற நிலைமையில தான் நாம இருக்கோம் இல்லைங்களா? ஸோ மருந்து மாத்திரைகளை கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்ற மாதிரி தான் நம்ம வந்து பாத்துக்கணும். நார்மலா ஒரு சுகர் பேஷண்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் டேப்லெட் எடுத்துட்டு இருக்காங்க, அதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாவே அவங்களுக்கு வந்துட்டு கிரியேட்டினைன், யூரியா லெவல் வந்து நீங்க டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அளவுக்கு அதிகமான டேப்லெட் எடுத்துக்கும் போது கண்டிப்பா kidney ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம கிரியேட்டினைன் லெவல் வந்துட்டு ஒன் பாயிண்ட் டூ இருக்கணும். சப்போஸ் ஒன் பாயிண்ட் டூக்கு அதிகமா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து kidney ப்ராப்ளம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கா இல்ல இன்னும் kidney ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகலையா அப்படிங்கறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நீங்க வந்துட்டு என்ன மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்கீங்க தெரியுங்களா? அதாவது ஒன் பாயிண்ட் டூ தானே கிரியேட்டினைன் இருக்கணும், ஆனா நமக்கு வந்து one point three one point four இருக்கு, ஸோ ஐயோ நமக்கு kidney ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க தயவு செஞ்சு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஏன்னா one point three one point four five வரும்போது உங்களுக்கு வந்து kidney fifty percentage தான் பாதிக்கப்பட்டிருக்கும். அதுக்கான சிம்டம்ஸ் வந்து எந்தெந்த மாதிரி எல்லாம் இருக்கும், ரொம்ப ஈஸியாவே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது நமக்கு வந்து kidney ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எந்தெந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு ஏற்படும் அப்படின்னா போன் ப்ராப்ளம்ஸ் வரும். அப்புறம் போன் ஜாயின்ஸ்ல எல்லாமே ரொம்ப அதிகமான பெயின் இருக்கும். மெயினா பாத்தீங்க அப்படின்னா கால் பாதத்துல நிறைய டாட் டாட் டாட்ஸா பிளாக் டாட்ஸ் மாதிரி நிறைய டாட்ஸ் ஏற்படும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் நமக்கு ஏற்படும். இது வந்து உடலின் மொழி தான் நமக்கு வந்து அறிவுறுத்தும். ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கணும். அலர்ட் ஆகிக்கிட்டோம் அப்படின்னா இந்த கிரியாட்டினைன், இந்த யூரியா, இந்த சுகர் லெவலு, கிட்னியோட ஆரம்பிக்கிற ஸ்டேஜ், இது எல்லாத்துல இருந்துமே நம்ம ஒரு நல்ல தீர்வை காண முடியும். ஸோ நம்ம வந்து உடலின் மொழியை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது kidney ப்ராப்ளம் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு kidney ப்ராப்ளம் ஆகுமான்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருக்கு. என்ன அப்படின்னா ஜிஎஃப்ஆர் அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு, கிளாமரோலஸ் ஃபில்ட்ரேஷன் ரேட். இந்த டெஸ்ட்டை நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து kidney ப்ராப்ளம் வருமா அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இன்னும் மூன்று வகையான டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்லாம் நம்ம பண்ணும் போதும் நமக்கு kidney ப்ராப்ளம் ஏற்படுமான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கிட்னில உள்ள நெஃப்ரான் தான் வந்துட்டு நம்மளோட ரத்தத்தை சுத்தப்படுத்துது. இந்த நெஃப்ரானுக்கு மேல ஹெட்ல தான் என்ன இருக்கு அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்களா ஜிஎஃப்ஆர்னு ஒரு டெஸ்ட்னு, அந்த கிளாமரோலஸ் வந்து நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய நெஃப்ரானுக்கு மேல அந்த ஹெட்ல தான் இருக்கு. அது வந்து ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்கும். அந்த ஃபில்டர் மூலமா தான் நம்மளோட ரத்தம் வந்து சுத்தப்படுத்தி வருது. சோ இந்த ஜிஎஃப்ஆர் டெஸ்ட் நீங்க எடுக்கும் போது ரத்தத்தோட அளவு வந்து குறையுதா அதிகமாகுதா அப்படிங்கிறது இந்த ஜிஎஃப்ஆர் டெஸ்ட் மூலமா நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கு என்ன ரெமெடி, ஓ ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருச்சா ஆரம்பிக்கலையா அப்படின்லாமும் தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஆர்ஓ சிஸ்டம் எடுத்துக்கலாம். இப்போ ஆர்ஓ சிஸ்டம்ல இப்படிப்பட்ட ஒரு கெட்ட உப்பு தண்ணியையும் ஒரு பியூரிஃபை பண்ணக்கூடிய பவர் உள்ள இருக்கு இல்லைங்களா. அந்த மெஷின்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன ஆகும், ஒன்னு வாட்டர் வந்து வர அளவு குறையும், டேஸ்ட் குறையும், இந்த மாதிரி எல்லாம் அது சவுண்ட் வேற மாதிரி வரும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி தான் நம்ம கிட்னியும், அதாவது கிட்னிக்குள்ள இருக்கக்கூடிய நெஃப்ரான் தான் வந்து நம்மளோட ரத்தத்தை சுத்தப்படுத்துது இல்லைங்களா. கிளாமரோலஸ் தான் வந்து ஃபில்டர் பண்ணுது. கிட்னில கொஞ்சம் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாவே ரத்தம் சுத்தப்படுத்தக்கூடியதுலயும் அளவுலையும் நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்துரும். சோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பாத்துக்கிறதுக்கு நமக்கு இன்னும் சில வழிமுறைகள்லாம் இருக்கு. என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜிஎஃப்ஆர் டெஸ்ட் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா யூரின்ல மைக்ரோ ஆல்பமின் லீக்கேஜ் இருக்கா அப்படிங்கறத பார்க்கணும். அப்புறம் லேபோட டெஸ்ட் எல்லாமே நம்ம முடிச்சுக்கிறது பெட்டரா இருக்கும். மைக்ரோ ஆல்பமின் லீக்கேஜ் பார்க்கணும், குளுக்கோஸ் பார்க்கணும், பிளட் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த ஜிஎஃப்ஆர் டெஸ்ட் எடுக்கணும். ஸோ இந்த டெஸ்ட்டை எல்லாம் நம்ம ஓரளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோமா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இன்னொரு டெஸ்ட்டும் ஒன்று இருக்கு, சிஸ்டடைன் சி டெஸ்ட். நீங்க எடுக்கும் போது கிரியாட்டினைன் லெவலை பத்தி ரொம்ப டீப்பா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னாவே நம்ம வந்து kidney பேஷண்ட்ஸா ஆக போறோமா இல்லையா அப்படிங்கிறத அட்வான்ஸா தெரிஞ்சுக்கலாம். பேசிக்காவே ஜிஎஃப்ஆர் டெஸ்டா இருக்கட்டும் அல்லது மைக்ரோ ஆல்பமின் லீக்கேஜ் டெஸ்டா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம நம்ம வந்து சிஸ்டடைன் சி இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து இதுல எல்லாம் ஏதாவது அலர்ட் காமிக்குது, ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஓகே, இதுக்கும் மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா அப்படி நினைக்க கூடாது. ஏன்னா ஏற்கனவே சுகருக்காக நீங்க டேப்லெட்ஸ் எடுத்துக்க போய் தான் உங்களுக்கு வந்து kidney ப்ராப்ளம். நீங்க மோஸ்ட்லி பாருங்களேன், kidney ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸை பாத்தீங்கன்னாவே ஏற்கனவே சுகர் இருந்து அவங்க டேப்லெட்ஸ் எடுத்திருப்பாங்க, அல்லது வேற ஏதாவது ரொம்ப டீப்பான ப்ராப்ளம் இருந்து அவங்க நிறைய மருந்து மாத்திரைகள், அது இல்லாம ஸ்ட்ரெஸ், இந்த சரியா தண்ணி குடிக்காம இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் அவங்க வந்து ஏற்கனவே ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த kidney problems வரும். அதாவது கிரியேட்டினைனோட லெவல் வந்துட்டு ஒன் பாயிண்ட் டூ தான் நமக்கு வந்து இருக்கணும் இல்லைங்களா? த்ரீ ஃபோர் ஃபைவ் எவ்வளோ இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்ற இந்த சிம்பிளான சூப்பரான ஒரு ரெமெடி மூலமா கண்டிப்பா கிரியேட்டினைன் லெவலை வந்து நீங்க ரொம்ப கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு எந்த சிரமமும் இல்லாம kidney ப்ராப்ளம் வராம சூப்பரா அவாய்ட் பண்ணிக்க முடியும். அது என்ன சொல்யூஷன் பார்க்கலாம் வாங்க. இந்த kidney ப்ராப்ளம் குறையறதுக்கு சூப்பரான ஒரு முத்ரா இருக்கு. அந்த முத்ராவை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட வலது கையில இந்த சுட்டு விரல், இந்த மோதிர விரல், இதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட இடது கையோட கட்டை விரலை இன்சர்ட் பண்ணிக்கணும். மற்ற நான்கு விரல்களையும் என்ன பண்ணணும்னா நீங்க இந்த இந்த கையை அப்படி ரேப் பண்ண மாதிரி பண்ணிடணும். இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட சுட்டு விரல் மோதிர விரலுக்கு இடையில இந்த லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரலை இன்சர்ட் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த நான்கு விரல்களும் இந்த கட்டை விரல், அதாவது வலது கையோட கட்டை விரலை ரேப் பண்ற மாதிரி நீங்க வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வலது கை கட்டை விரலையும் மோதிர விரலையும் ஒரு ஜென்டில் டச் கொடுக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க சேர்லயோ சோஃபாலையோ கீழே உட்காந்துட்டு நம்ம வயிற்றுக்கும் கீழே நம்ம கால் தொடைக்கும் மேலதான் நீங்க இதை வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வயிற்று பகுதியில kidney ல தானே நமக்கு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம எந்த முத்திரையா இருந்தாலும் வான் நோக்கி தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ வயிற்றுக்கு கீழே நம்மளோட கால் தொடைக்கு மேல வச்சுதான் நம்ம வந்து இந்த முத்திரையை எடுத்துக்கணும். இந்த மாதிரி முத்திரையை நீங்க வந்துட்டு ஒரு நாளைக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட kidney problems படிப்படியா குறையறதை நீங்க உணர முடியும். ஸோ இந்த முத்ராவை நீங்க ஃபாலோ பண்ணி வளமோட வாழுங்க. இப்போ நான் சொல்ல போற இந்த ஹோம் ரெமெடி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா பிபியை நார்மலா வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஜிஎஃப்ஆர் லெவலை வந்து குறையாம பாத்துக்கலாம். ஆல்புமின் லீக்கேஜ் இருக்கு இல்லைங்களா, அதையும் நீங்க ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சொல்யூஷன் என்ன அப்படின்னா நல்லா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க. இது வந்து ஒரு பேசிக்கானது. அப்பதான் வந்துட்டு அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ நான் சொல்ல போற அந்த சிம்பிள் சூப்பர் ரெமிடி என்ன அப்படின்னா, நார்மல் வாட்டர் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க, டீ தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது டஸ்ட் தூளா இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ நம்ம வந்து அமேசான்ல இந்த மாதிரி எல்லாம் ஆர்டர் போட்டோம், ஆன்லைன்ல ஆர்டர் போடும்போது கொஞ்சம் பிராண்டடான தூள்லாம் கிடைக்குது. அந்த மாதிரி நீங்க பிராண்டட் தூள் எடுத்துக்கோங்க, அல்லது டஸ்ட் டீ தூள் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் டீ தூள் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் அந்த டீ தூளோட தண்ணி அரை டம்ளர் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளா தான் தெரியும், ஆனா செம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ரெமெடி. கொதிக்க வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் வெறும் அரை டம்ளர் பச்சை தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது காய வைக்காத தண்ணி எடுத்து இதை வந்து நல்லா வந்து டைலூட் பண்ணிக்கோங்க, அதாவது மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிட்டு இந்த தண்ணியை நீங்க ரெகுலரா குடிச்சிட்டே வரும்போது ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் கூட குடிக்கலாம். அதாவது கிரியேட்டினைன் லெவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்க மூணு டைம் நாலு டைம் கூட குடிக்கலாம். ஆனா இதுல வந்து ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்க வந்து சுகர் ஆட் பண்ணக்கூடாது, மில்க் ஆட் பண்ணக்கூடாது, வேற எந்த இன்கிரீடியன்ட்டும் நீங்க ஆட் பண்ணக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் டீ தூள் நல்லா கொதிக்க வைக்கிறோம், இறக்கி வச்சுக்கிறோம். வெறும் அரை டம்ளர் பச்சை தண்ணி எடுக்கிறோம், மிக்ஸ் பண்ணிக்கிறோம், அதை குடிக்கிறோம். நல்ல சூப்பர் சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்க இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா kidney ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகாம கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்க முடியும். ப்ராப்பரா ஃபாலோ பண்ணுங்க. அதாவது இந்த டீயை நம்ம குடிக்கும்போது டயாலிசிஸ் அளவுக்கு போன ஒரு kidney ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு சூப்பரான ரெமெடியாக தான் இருக்கும். அதாவது ஒன் டு செவன் டைம்ஸ் வரைக்கும் டயாலிசிஸ் அளவுக்கு போனவங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டினைன் வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கு, ஒன் பாயிண்ட் எயிட் இருக்கு, டூ இருக்கு, த்ரீ இருக்கு. இவங்கெல்லாம் வந்துட்டு ஃபோர் டைம்ஸ்ல இருந்து அதிகபட்சமா லெவல் போகும்போது ஏழு டைம் வரைக்கும் கூட இவங்க இந்த டீயை எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஜிஎஃப்ஆர்ல ப்ராப்ளம் இருக்கு, மைக்ரோ ஆல்பமின் லீக்கேஜ்ல ப்ராப்ளம் இருக்குங்கிறவங்க ஒரு ரெண்டு டைம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டே குடிக்கும் போதே உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சிரும். என்ன மாற்றம் தெரியும் அப்படின்னா, மேக்ஸிமம் kidney ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும், ஃபில்ட்ரேஷன் சரியா இல்லாதனால யூரின் போறதுல ப்ராப்ளம் இருக்கும் இல்லைங்களா. யூரினே சிலருக்கு சரியா வராதுன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நீங்க இந்த டீயை குடிக்கும்போது நார்மலான ஒரு வரட்டீனே சொல்லலாம். வரட்டி நம்ம குடிக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா, யூரின் வந்து அந்த குடிச்ச அன்னைக்கே பாத்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவும் நிறைய யூரின் போறதையும் நீங்க உணர முடியும். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது தான். ஆனா நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணாம எதுக்கு எடுத்தாலும் ஹாஸ்பிட்டல், ட்ரீட்மெண்ட், டயாலிசிஸ், மருந்து மாத்திரைகள், ஊசிகள் இந்த மாதிரியே நம்ம வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்கோம் இல்லையா. சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முன்னோர்கள் நம்ம சொன்ன வழிமுறை தான் இந்த வரட்டி சாப்பிடுறது. உங்களுக்கு எந்தவித ப்ராப்ளமும் இல்லாம கண்டிப்பா சூப்பரா kidney ப்ராப்ளம் வராமையும் வந்திருந்தாலும் குறைச்சிக்க கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஆரோக்கியமா இருங்க, இதை சூப்பரா ஃபாலோ பண்ணுங்க. அதாவது இந்த kidney ப்ராப்ளம்ல இருந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெமெடி கிடைக்கிறதுக்கு ஒரு வர்ம புள்ளி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்மளோட லெஃப்ட் ஹேண்ட்ல சுட்டு விரல், மோதிர விரல், இது ரெண்டுக்கும் சென்டர்ல இந்த மார்க், இந்த இடத்துல ஒரு மார்க். அதே மாதிரியே இந்த மோதிர விரல் இந்த நடுவிரலுக்கு சென்டர்ல இங்க ஒரு மார்க். அதாவது இந்த மூணு விரல்களுக்கும் இடையில கீழே ஒரு மார்க். ஃபர்ஸ்ட் அதை நீங்க இப்படி தேய்ச்சி விட்டுட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் வர்ம புள்ளியை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும். இந்த சென்டர்ல இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அழுத்தம், இங்கேயும் இப்படி தேய்ச்சி விட்டுட்டு அழுத்தம், இந்த மாதிரி டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு kidney ப்ராப்ளம்ல இருந்து ஒரு நல்ல ரெமெடி கிடைக்கும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளவு நேரமா kidney ப்ராப்ளம் வந்துட்டு எதனால ஏற்படுது, அதுக்கு பேசிக் ஸ்டேஜ் என்ன, எந்தெந்த மாதிரியான டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும், கடைசியா சிம்பிளா சூப்பரா எந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமெடி எடுத்து நம்ம kidney ப்ராப்ளம் வராமலும் வந்தாலும் அதை குறைச்சிக்கலாம் அப்படிங்கறத தெளிவான பதிவா பார்த்தோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. நம்மளோட யோகம் சேனல்ல என்னோட பழைய நிறைய வீடியோஸ் நான் வந்து சுகருக்கா இருக்கட்டும், மூட்டு வலிக்கா இருக்கட்டும், பைல்ஸ்க்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.